ஆத்மனின் அன்பு வணக்கங்கள். Telugana மாநிலம் ரங்காரெட்டி அப்படிங்கிற மாவட்டத்தில் ஜிலேலகுடா அப்படிங்கிற ஊரில் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் வசிச்சுட்டு வராரு. இவர் ரிட்டையர்ட் ஆகி இப்போ ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு இரண்டு குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அவரோட மனைவி ஹவுஸ் ஒய்ஃப். இவங்களோட பெயர் மாதவி. இவங்க கணவனோட பெயர் குருமூர்த்தி. அதாவது அந்த எக்ஸ் மிலிட்ரி மேனோட பெயர் குருமூர்த்தி. நமக்கு பொங்கல் மாதிரி ஆந்திராவில் தெலுங்கானாவில் sankranthi. நம்ம எல்லாரும் பொங்கல் பண்டிகைக்கு ஊருக்கு போகிற மாதிரி குருமூர்த்தி மாதவி தம்பதியோட பள்ளி படிக்கிற மகனும் மகளும் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு sankranthi ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ண போனவங்க இன்னும் திருப்பி வரலன்னு சொல்லி மாதவி குருமூர்த்தியோட கோபமாக கேட்டிருக்காங்க. அதுக்கு குருமூர்த்தியும் அழைச்சிட்டு வரேன் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முற்ற ஒரு கட்டத்தில் குருமூர்த்தி மாதவியை ஒரு இரும்பு ராடால் தாக்கிடுறாரு. அவங்களும் இறந்து போகிறாங்க. உடனே அதிர்ச்சியான குருமூர்த்தி என்ன பண்ணன்னு தெரியாமல் தன்னோட மனைவியை எலும்பு தனியாக சதை தனியாக வெட்டி ஒரு குக்கரில் வேக வச்சு தன்னோட வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு ஏரியில் கொண்டு அந்த சதைகளை வீசிடுறாரு. இதுக்கப்புறம் மாதவியோட அம்மா கிட்ட உங்கள் பொண்ணு அங்கே வந்தாளா, வீட்டிலேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோச்சிக்கிட்டு போயிட்டா அப்படின்னு கதை கட்டியிருக்காரு. காணாமல் போய் ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்ற பதட்டத்தில் மாதவியோட அம்மா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அப்போது குருமூர்த்தியும் கூடவே சென்றிருக்காரு. போலீஸார் குருமூர்த்தி வீட்டிலேருந்து சோதனையை தொடங்கியிருக்காங்க. அப்போது சிசிடிவி கேமரால மாதவி வீட்டை விட்டு வெளியேறினது மாதிரியான எந்த காட்சியும் அவங்களால பார்க்க முடியல. ஆனால் கடைசியாக மாதவி வீட்டுக்குள்ளே போன காட்சி பதிவாயிருந்திருக்கு. இதை பார்த்ததும் தான் அவங்களுக்கு குருமூர்த்தி மேலே சந்தேகம் வந்திருக்கு. விசாரிச்சிருக்காங்க. முதல்ல மறுத்த குருமூர்த்தி அதுக்கப்புறம் ஆமாம் நான் தான் என் மனைவியை கொன்று குக்கரில் சமைச்சு பக்கத்தில் இருக்க ஏரிகளில் வீசிட்டேன், அங்கே இருக்க மீன்கள் இந்நேரத்துக்கு அவளோட உடல்களை தின்றுருக்கும் அப்படின்னு சொல்லவும் அங்கிருந்த எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இப்படி ஒரு இராணுவ வீரர், அதாவது ஒரு முன்னாள் இராணுவ வீரர் எப்படி இப்படி செய்ய மனசு வந்துச்சு அப்படின்னு அந்த பகுதி மக்கள் பெரும் பரபரப்பாக இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. அழகான மனைவி அன்பான குழந்தைகளோட இருந்தும் இப்படி கோபத்தில் இவர் செஞ்ச ஒரு வேலையால் இன்னைக்கு இவரோட வாழ்க்கை எங்கே வந்து நிற்கிது அப்படிங்கிறது தான் அவரோட சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மக்கள் அவரை பற்றி பேசுகிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நாமும் இந்த மாதிரி நிகழ்வுகள்லேருந்து எச்சரிக்கையாகவே இருப்போம். இது போன்ற தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.